இந்த விளையாட்டை பார்க்கறது தான் மினக்கட்டு வந்தது. இந்த இடத்துல வந்து இந்த தப்பை மாத்திரம் செய்துறாங்க.
சந்தோஷமா இருக்குது. என்ன ரெண்டாயிரம் மணித்தியால நின்று இப்போ
நல்லா இருந்தது.
ஓ, நல்லா இருந்தது.
அஹ் எல்லா செந்தினிஸும் தெரிஞ்சுது.
ஓ
அப்ப.
குடும்பத்தோட வந்து என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு இருக்குது. எல்லாரும் வந்து பாருங்க.
ஆ அடி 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 கையால் அடி. ஓ, என்னென்ன விளையாடு இல்லை? ஓ, அரோஹரா. வணக்கம் உறவுகள், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் இன்றைக்கு வந்து லாக்குரோனையில் இருக்கிற பெரிய பெரிய பார்க் ஒன்றுகளை வந்து Gratuit, அதாவது வந்து இலவசமாக ஒரு திடல் போட்டிருக்கணும். அது வந்து ரொம்ப கால இணையதளங்களில் போய் கொண்டிருக்குது, இந்த இடத்துல இருக்குது இருக்குன்னு. ஆனால் எனக்கு இன்றைக்கு தான் சந்தர்ப்பம் இருக்குது இந்த இடத்துக்கு வாரத்துக்கு. ஒருவேளை உள்ளே போய் பார்ப்போம், நிகழ்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்முடைய சமூக வலைத்தளங்களில் போட்டு போட்டு வரோம் பாருங்கோ. நாங்கள் கார் வந்து Gratuit, நாங்கள் பார்க்கிங்கில் காரை விட்டுட்டு உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்து ஒரு முந்நூறு மீட்டர் தூரம் நடந்து வரணும். நடந்து வந்து அவைகள் வந்து உள்ளே செக் பண்ண போகணும். செக் பண்ணி தான் உள்ளே விடுவினோமா. உள்ளுக்கு வந்து ஒரு எழுபதுக்கு விதமாக எழுபதுக்கு மேற்பட்ட விளையாட்டுகள் உள்ளே இருக்குதுண்டு உள்ள முன்னுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுடைய சிறுவர்கள் யாரும் காணாமல் போனால் அவர்களுக்கு வந்து கையில் ஒரு பேட்ச் ஒன்று ஒட்டி விடுறினம், அவர்களை தேடி கண்டுபிடிச்சி அவர்கள் தருவீனம் என்று சொன்னால் உங்களுடைய டெலிஃபோன் நம்பரும் நீங்கள் கட்டாயம் அவர்களுக்கு கொடுக்க வேணும். இந்த விளையாட்டை பார்க்கறது தான் மினக்கட்டு வந்தது. பாருங்க, உள்ள மேலே ஆட்கள் நின்று சுற்றி சுற்றி இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். இதில் இருந்தால் பிரான்ஸ் பாரிஸ் எல்லாம் தெரியும். சாரி, பிரான்ஸில் பாரிஸ் தெரியும். மேலே போய் என்ன மாதிரி இருக்குன்ற அனுபவத்தை பார்ப்போம். இந்த இடத்துல வந்து இந்த தப்பை மாத்திரம் செய்துறாங்க. என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இந்த இதில் ஏறுறதுக்குன்னு சொல்லி போட்டு வந்து ரெண்டரைக்கு நின்ற நாங்கள் இன்னும் போய் சேரையில். இப்போ ரெண்டு மணி நேரம் காத்திருப்பு. முடிஞ்ச அளவுக்கு இந்த இடத்துல நின்று ஒரு ரெண்டு பேரை விட்டுட்டு மிச்ச மக்கள் பிள்ளைகளோட கொஞ்சம் சுற்றி மற்ற இடத்தையும் பார்த்துட்டு வந்திருந்தால் கொஞ்சம் டென்ஷன் குறையும் பிள்ளைகளுக்கு. அப்போ நாங்கள் இன்னும் போய் சேரையில், ஆனால் இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். மேலே போய் மேலே போயிட்டு வர இன்னும் ஒரு அரை மணி நேரம் குறைஞ்சபட்சம் வந்து ஒரு ரெண்டரை மணி நேரம் தேவை. பாருங்கள், எங்களை பின்னுக்கு எவ்வளோ பேர் நிற்கணுமெண்டு. கவனமாக இருங்க. இதை விட கூடுதலாக இருந்தால் கவனம். ஓகே, நீ வா சவா. என்ன செய்கிறீங்க? ஆ என்ன என்ன செய்றீங்க? பொம்மை சாப்பிட்றீங்களா? ஆ காய் சொல்லுங்க. ஹாய் ஹாய்.
மேலே நின்று சுற்றி கொண்டு இருக்குது. அப்படியே சுற்றி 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 கீழே இறங்கும். சுற்றி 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 மேலே போகும். ஒரு மூன்று பனையால் உயரம் வரும். பாருங்க, கீழே அவ்வளோ பெரிய தளம். உள்ளே விட போகிறாங்க, உள்ளே விட போகிறாங்க, உள்ளே விட போகிறாங்க, உள்ளே போகிறோம், உள்ளே போகிறோம். இங்கே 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 வா, இங்கே வா, இங்கே வா. ஏ கை கை விடுங்க. நான் மேலே போகிறோம், மேலே போகிறோம் சொல்லு. மேலே போகிறோம், மேலே போகிறோம். நாங்கள் மேலே ஏற போகிறோம், மேலே ஏற சொல்லுங்க, மேலே ஏற போகிறோம். வி விமானத்தில் ஏற்றுற மாதிரி ஏற்றுறீனம் பாருங்க. அதாவது விமானத்தில் படிக்காட்டுலாம் இப்போ நிற்கிறீனம். எல்லாரும் விமானத்தில் ஏற போகிறோம். முசு மெஸ்ஸி மேலே ஏறியாச்சு. முதல்ல ஒரு கீழே இருந்து ஒரு ரவுண்ட் ஒன்று அடித்து கொண்டு வருவோம். கீழே கீழே இருந்து ஒரு ரவுண்ட் ஒன்று அடித்து கொண்டு வருவோம். சரியோ? சேமுவா சேமுவா ஓய். அப்போ நாங்கள் வந்து இப்போ கீழே இருந்து சுற்றி கொண்டு வரைக்கல வெளிப்பக்கத்தை பா பார்க்குறீங்க. சரியா? ஆ அங்கே பயணம் மெல்ல மெல்ல மேலே போய் கொண்டிருக்குது. நாங்கள் சுற்றி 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 காய் தண்ணியை காய் சொல்லு. ஹாய் ஹாய் தம்பி, ஹாய் அண்ணா, ஹாய்
வணக்கம்.
வணக்கம், ஹாய். ஆ இப்போ நாங்கள் இப்போ மேல் மட்டத்துக்கு வந்துட்டோம். சரியோ? மேல் மாத்திர மட்டத்தில் நின்று ஒரு சுற்றி சுற்றி காட்டுறேன்னா உங்களோட இதில் என்ன என்னன்னு தெரியும்.
இந்த வந்த பக்கம்.
இந்த இருபத்தஞ்சு சதுர கிலோமீட்டர் உள்ள காட் காட்டை பாருங்க எப்படி இருக்காண்டு. இப்போ நான் மேலே வந்துட்டு கீழே போய் கொண்டிருக்கிறோம். சரியோ?
சந்தோஷமா இருக்குது. என்ன ரெண்டாயிரம் மணித்தியால நின்று இப்போ ஏறி இருக்கிறோம்.
ஓ, ரொம்ப சந்தோஷம். ஓகே, பிரியோசனம்.
ஏறினதுக்கு ஒரு பிரியோசனம் எங்களுக்கு.
இது உங்களுக்கு முதல் முறையா இல்லை இதுக்கு முன்னுக்கு இப்படி இவ்வளவு
வந்திருக்கிறேன், ஆனா தெரியல, கொஞ்சம் கொஞ்சம் வருஷமாயிட்டு வந்து தெரியல.
ரொம்ப வருஷமாச்சு? ஓகே, நன்றி.
நன்றி.
அந்த பிள்ளை மாதிரி ஆர்வமாக கதைக்கணும் என்ன தம்பி வா.
வணக்கம்.
ஆ வணக்கம்.
வணக்கம்.
ஆ சொல்லுங்க.
அம், நல்லா இருந்தது.
ஓ, நல்லா இருந்தது.
அஹ், எல்லா செந்தினிஸும் தெரிஞ்சுது.
ஓ,
அப்ப நல்லா இருந்தது.
நல்லா இருந்தது, சந்தோஷம்.
ஓ ஓ அங்க இ ஈபி டவர் தெரிஞ்சுது. சந்தோஷமா இருந்தது.
உங்களுக்கு என்ன எந்த இடம் தெரிஞ்சது?
ஈபிள் டவர் நிறைய இடம் தெரிஞ்சது. கீழ் விளையாட்டு எல்லாம்.
எல்லாம் தெரிஞ்சது. சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கா?
நோ.
வணக்கம்.
ஓ வணக்கம்.
உங்களுக்கு இந்த இடத்துல இருந்து பார்க்க என்ன தெரியுது?
ஈபிள் டவர் தெரியுது.
வேற
நிறைய கட்டிடங்கள்.
கட்டடங்கள் எல்லாம் உயரத்துல இருந்து பார்க்க நம்மளும் உயர மாதிரி தெரியும் இல்லையா?
ம்.
ஓகே. அண்ணா அண்ணா வணக்கம்.
வணக்கம் அண்ணா. எல்லாரும் வந்தீங்கன்னா இது சீரூத்தில் இருக்குது, வந்தால் விளையாடலாம்.
பிள்ளைகளோட வந்தது சந்தோஷம்.
ஓ, எல்லாரும் குடும்பத்தோடு வந்து என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு இருக்குது. எல்லாரும் வந்து பாருங்க.
அதுவும் கிராத்திவா போட்டிருக்கிறபடி அது இன்னும் சந்தோஷம்.
பாலா இப்போ இந்த சம்மருக்கு கிராத்திவாக இருக்குது.
என்ன ஓ
வந்தீங்கன்னா எல்லாரும் பம்பலாக இருந்து விடியல இருந்து இருக்க விளையாட்டு வந்து வடிவாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம்.
பண்ணிட்டு போகலாம்.
ஓகே அண்ணா, மிஸ்.
நன்றி. எப்படி இருந்தது?
நல்லா இருந்தேன்னு.
ஓ, சந்தோஷம்.
ஆனால் ஓ மண்ணா இது நான் நினச்சேன் கூட நல்லா இருக்கும்ண்டு.
இது கூட நல்லா இருக்கு.
ஓ நான் நினச்சி நான் கூட நல்லா இருக்கும்ண்டு.
சரியா, கூட நல்லா இந்த மாதிரி இருக்கு.
ஓ நல்லா தான் இருக்குது, ஆனால் கூட.
இன்னும் கூட நல்லா நல்லா இருந்தா என்ன என்ன தெரிஞ்சு உயரத்துல பார்க்க எல்லாம் சந்தோஷமா இருந்தா கீழே என்ன பார்த்து பார்த்துனீங்களா? என்ன பயமா கிடக்கு? பயமா கிடக்கு கொஞ்சம் என்ன? சரியா. Top Paris Tamil.
Okay.
நீங்க டிக்டாக்ல பார்க்கலாம், யூடியூப்ல பார்க்கலாம், ஃபேஸ்புக்ல பார்க்கலாம்.
ரெண்டரை மணி நேரம் நின்றதுக்கு ஒரு பத்து நிமிஷம் பிரியோசனம் மேலே போய் வந்திருக்கிறோம். சரியா? நல்ல சந்தோஷமான ஒரு அனுபவம். நீங்களும் வந்து உங்களுடைய குடும்பத்தோட சந்தோஷமாக அனுபவித்துக் கொள்ளுங்க. அப்புறம் வந்து இதில் நான் உங்களுக்கு கட்டாயம் ஒரு விஷயம் சொல்லணும். அந்த குழந்தை பிள்ளைகள், சிறுவர்கள், குழந்தை பிள்ளைகளுக்கு வந்து நல்ல சின்ன பிள்ளைகளாக இருக்கணும். மாசமாக இருக்கிற பெண்கள், அடுத்தது வந்து அங்கவீனர்கள், அவைகளுக்கு வந்து முன்னுரிமை அளிக்கிறோம். அந்த அடையாள அட்டை இருந்தால் அவர்களுக்கு வந்து இங்கே வந்து முன்னுரிமை அளிக்கப்படும். நீங்கள் ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வேணுமென்று எந்த ஒரு அவசியமும் இல்லை. சரியா? மூசு மூசு மேடம், மூசு இவ வந்து ஒலிம்பிக்கில் வந்து வெண்கல பதக்கம் எடுத்திருக்கிறா. அவள் அதில் நிற்கிற, வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறா மேலே ஏறி இறங்குறதுக்காக. ரெண்டரை மணித்தாலும் வெயிட் பண்ணி நாங்கள் வெயிட் பண்ணின பிறகு இப்போ நாங்கள் ஒரு ஒரு மணித்தால் இடைவெளி எடுத்துக்கொண்டு மறுபடி உள்ள நுழையிறோம். உள்ளுக்கு என்னென்ன விளையாட்டு இருக்குன்னு பார்ப்போம். இந்த மாதம் பதினோராம் தேதியோட முடியுது. அதாவது எட்டாம் மாதம் பதினோராம் தேதியோட முடியுது. தோத்து நேத்தரில் பிள்ளைகள் விளையாடி கொண்டிருக்கணும். ம் கட்டிக்காரர் கட்டிக்காரர். அடுத்தது வந்து பாஸ்கெட் பால் பாஸ்கெட் பால் விளையாடி கொண்டிருக்கணும். அடுத்தது அது போக மற்ற வந்து உதயபந்தாட்டு உதயபந்தாட்டம் வந்து சிறுவர்களுக்கு வந்து மாஸ்டர் வந்து உதயபந்தாட்டம் வந்து சிறுவர்களுக்கானது. மாஸ்டர் வந்து இப்பொழுது வந்து அவர்களுக்கான பயிற்சியை கொடுத்து கொண்டிருக்கிறார். அடுத்த இடம் வந்து இந்த மலையில் ஏறுறாக்கள் முதல் வந்து பயிற்சி எடுக்கணும். அதற்கான முதல் கட்ட பயிற்சி தான் இதில் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதில் வந்து இரண்டு தூண்கள் காணப்படுகிறது. இதில் ஒன்று, அங்காலே ஒன்றுன்னு இரண்டு தூண்கள் காணப்படுகிற. ரெண்டுலேயும் வந்து குறைஞ்சபட்சம் மக்களே நிற்கிறோம். காரணம் கூடுதலாக சிறுவர்கள்லாம் இந்த இடத்துல நிற்கணும். ரெண்டு தூணுகளையும். கிழமை நாட்களில் வந்தீங்கன்னா கொஞ்சம் வேகமாக நிகழ்ச்சிகளை முடிக்கலாம். ஏன்னா ஆள் குறை ஆட்கள் கொஞ்சம் குறைவாக இருக்கணும். அடுத்தது வந்து வாலிபால். ரெண்டு இடத்துல வந்து வாலிபால் விளையாடி கொண்டிருக்கணும். வாலிபால் அங்கே தம்பி என்ன பாக்ஸிங் அடிக்க போகிறீங்களா? ஆ பாக்ஸிங் அடிக்க போகிறீங்க? அடி காட்டுங்க பாக்ஸிங் அடிச்சு காட்டுங்க. இப்படி இப்படி அடிச்சு காட்டுங்க. ஆ இங்கே கமரா பார்த்து அடிங்க, கமரா பார்த்து அடிங்க. ஆ டிஷும் டிஷும் டிஷும்.
Et ensuite, avec la main droite, on va faire derrière, derrière.
குறைஞ்சது வந்து ஒரு பத்து வயதுக்கு மேற்பட்ட ஆட்களுக்கு நல்ல ஒரு இடம்.
Croisé.
ஆளும் சிறுவர் அஞ்சு வயதுக்கு குறைஞ்ச ஆட்களுக்கு பெருசாக இது இல்லை, ப்ரோக்ராம் இல்லை. கொண்டு வந்து கஷ்டம்தான். ஆ இந்தியாவில் வந்து பின்னுக்கு வந்து கராட்டி மாஸ்டர் கராட்டி வளைக்கு நிற்கிறார். ஆ தனியாக போய் அடி, தனியாக போய் அடி, போ காலில் அடி.
Un et deux. Ok? On fait avec la musique? Oui. cinq, six, sept et un, deux, trois, quatre, on jette. On reprend et là. un, on recule. Et là, on va à droite. un, deux, trois, un, deux, trois, un, deux, trois. On remonte. Et derrière. un, deux,
ரொம்ப விறுவிறுப்பாக அடிபாடு நடந்து கொண்டிருக்குது. சிறுவர்களை காணாது உண்மைக்கு பார்க்குறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது.
cinq, six, sept. On recule. un, on remonte. un, on remonte. un, on remonte. cinq, on recule, on recule. Encore, encore, encore. On masse, on masse, on masse, on masse, on masse, on masse, on masse. On recule tout au fond, tout au fond, tout au fond, tout au fond, tout au fond. Comme ça, on va bien avancer, ok? un, deux, trois. On remonte, on remonte et derrière, derrière. sept, on recule. un, on remonte. deux, on remonte. un, on remonte et trois. Et derrière. un, un, trois. Derrière, derrière, derrière. Ok. On peut applaudir pour elle, s'il vous plaît. On peut applaudir pour elle, s'il vous plaît. Merci. Ok. La première ligne, je vais vous demander. La pause. Pause. Croisé. On avance. On avance. On avance. On recule. On recule. On recule. Et cinq, six, sept, on y va. un, deux, trois. On se baisse. On remonte, on remonte. Et là, on remonte.
Attends, attends, bouge pas, bouge pas.
On y va. Ok,
ah
ok, pieds serrés. Saluez.
Ah
Ok, serrez-vous la main. Tu gardes ton porte-bonheur. Allez, on garde. C'est bon, prêt, prêt.
ஆ அடி தண்ணி அடி தண்ணி அடி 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 அங்கே அடி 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 ஆ அடி அடி அடி
Combattez. Allez, allez, combattez. Allez, on y va, les jambes, allez. Un peu plus haut. Là, marquez, marquez. Allez, allez. Non, en haut. Jaune. Cardio. Cardio. Là, vous frappez en dessous. Il est interdit de frapper en dessous. Ok, c'est que au niveau des placements.
அந்த கையில் இருக்க வேணுங்க தண்ணியா கையில் இருக்க கீழே போடுங்க, கையில் இருக்க கீழே போடுங்க.
Allez, on y va. Go. Allez. Allez. Ouais.
ஆ ஆ சரியா அடி அடி அடி
Allez, on y va. Go. Là, là, touche. Allez, allez, ça touche les filles, ça doit toucher. Allez, allez, on y va, on y va.
அடி
C'est pour ça, d'abord, je demande toujours de voir les bases en premier temps.
ஆ அடி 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 கையால் அடி.
Allez, allez.
ஆ அப்படி அப்படி டிஷும் டிஷும் ஆ டிஷும் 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 அப்படி டிஷும் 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 டிஷும்
Allez, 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 les filles, allez, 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 les filles, allez, allez. Allez, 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 allez. dix, neuf, huit, six, cinq, quatre, trois, deux, un.
அடி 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 டிஷும் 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 ah two Ah Messi.
Ok, come on.
Ah
On garde. Ok, allez, on y va.
ஆ அடி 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 அடிக்கு பாருங்க.
Allez, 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 mesdemoiselles, allez, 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 allez.
அடியம்மா அடியம்மா
Ah ouais, allez. Vous avez deux jambes, hein, et l'autre jambe, et l'autre jambe. Allez, allez, les deux, les deux, les deux, allez, allez.
அடி அடி கை அடி காலால் அடி காலால் அடி அடி காலால் அடி இங்க ஆ மெதுவா.
Allez, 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 allez. Allez, allez. Calme. Ok. Ton adversaire, regarde-moi. Regarde.
Hi, எங்க வந்து நிக்கிறீங்க? இப்போ இன்னைக்கு எங்க வந்து நீங்க?
சும்மா ஒரு பாட்டு இருக்குன்னு வந்துறாங்க பக்கத்துல.
ஓ, என்னென்ன விளையாடு எல்லாம் பார்த்துட்டீங்களா?
பார்த்துட்டு
vingt secondes.
மேலே ஏறுனீங்களா?
ஓ மேலே மேறினாங்க.
Allez, allez.
மேலே மேலே ஏறி என்னதை பார்த்த நீங்கள்?
Allez, allez.
ஆ
பாட்டோட எல்லா பாட்டும் பார்த்துட்டோம். பின்ன அங்கே தும்புல ஒரு ஒரு தண்ணி இருந்தது, தண்ணி பாட்டு நாங்க.
ஆ ஆ ஆ சரி, தண்ணி பார்த்துட்டீங்களா? அதுல என்ன என்ன மேலே அடிபடுறா அதுல?
cinq, quatre, deux, un.
அங்க அங்க அங்க
Ok, come on.
வணக்கம்,
வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்ல ஆ, நான் நடுக பார்க்குறேன், ஒவ்வொரு நாளும் பார்க்குறேன்.
வீடியோ பார்க்குறேன் நீங்களே? ஆ, பிரியோசனமாக இருக்கா?
C'est bon.
நல்ல பிரியோசனம், மேல நல்ல பிரியோசனம்.
என்ன எந்த இதில் பார்க்குற நீங்கள்? எந்த இதில்? டிக்டாக்கா, ஃபேஸ்புக்கா, யூடியூப்பா?
மூன்றுலும் பார்க்க
Non, on a moins.
மூன்றுலேயும் பார்க்குறீங்களா? ஓகே, பிரியோசனமாக இருக்கு.
உண்மையான பிரியோசனம்.
அம்மா வாங்க. அம்மா எப்போ எப்போ செல்லங்காலேருந்து வந்து நீங்கள் இங்கே?
நான் வந்தா
ரொம்ப நாளாச்சு.
C'est lui, c'est plus lui.
என்ன வீடியோ பா வீடியோ பார்க்குறேன் நீங்களே? என்ன பிடிச்சிருக்கு என்ன வீடியோ இல்லை உங்களுக்கு?
எனக்கு எல்லாம் பிடிச்சிருக்கு.
எல்லாம் பிடிச்சிருக்கு. சரியா செய்கிறேனா?
ம்.
ஆ நன்றி அம்மா. உங்களுடைய என்ன சொல் ஆசீர்வாதம் தான் எங்களுக்கு வேணும் என்ன வெற்றிக்கு. சரி அம்மா, நன்றி. Messi Messi Messi. நாங்கள் வந்த உடனே ஏறி ரெண்டு மணித்தாலும் மினக்கட்டு நாங்கள். இப்போ பெரும்பாலும் அரை மணித்தாலுமே மினக்கட்டாலே போதும் போல என்ன சொன்னால் அங்கால லைன் இல்லை, முடிச்சு கொள்கிறேன் நம்ம அங்கால. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
Everybody, venez. Malacom. Malacom.
வஞ்ச வென்சங் ஊத்
vingt-cinq août, La Chapelle.
லாச்சப்பல் வாங்கோ, எல்லாரும் எல்லாரும் வாங்கோ, எல்லாரும் வாங்கோ.
Haram, Haram. Haruhara.
அரோஹரா அரோஹரா.
Haruhara.
மெஸ்ஸி நன்றி.
Nandre.
Donné, c'est seulement la troisième du carton. Ils vont en donner encore une avant d'être dans la pénalité côté français. Et j'aime beaucoup, j'aime beaucoup hein, Victor. J'aime beaucoup ce que Nicolas Batum vient de faire là. Il vient d'aller voir. On voit Steph Curry là, ah, qui, qui regarde. Ah ouais, parce qu'ils vont jouer tout à l'heure là, pour une place en finale également les Américains. Ça sera contre les Serbes. Et qui est-ce qui, qui va être qualifié en premier? Bah, on va le savoir là, dans, dans quelques minutes. Et pour l'instant, c'est les Français qui sont. Ah, ça rentre pas et encore une fois au rebond, c'est Guerschon Yabusele qui vient sécuriser.
கோட்டுக்கிட்ட தான் போய் கொண்டிருக்கிறேன்.
En revanche, il faut jouer, il faut jouer.
என்ன மாதிரி என்ன பார்ப்போம், விடுவாங்களோன்னு பார்ப்போம், கேட்டுட்டு வருவோம்.
Allez, il faut passer la ligne médiane, voilà, c'est fait. Attention, attention, il a failli voler ce ballon, Isaac Bonga.
இப்போ நீங்கள் வந்து இந்த இடத்துல எப்போ ஓப்பன் பண்ணினே இல்லை இப்போ முதலாவது திகதி எத்தனை மணிக்கு போட்டுறதுன்னு பார்த்துக்கொண்டு அப்படியே வந்தால் ஊத் மாதம் இப்போ ஒன்று ரெண்டு தொடங்கி இப்போ வந்து நாங்கள் இன்றைக்கு வந்தது ஒன்பதாம் தேதி ரெண்டு மணிக்கு தொடங்கி இரவு பத்து மணிக்கு முடியுது. பாருங்க பெருமை. செப்டம்பர் மாதம் வந்து திருப்பி தொடங்குது. ஆறாம் தேதியும் ஏழாம் தேதியும் எட்டாம் தேதியும். அப்போ மறந்துடாங்க, திருப்பி முருகா செப்டம்பர் மாதம் மூன்று நாளைக்கு வந்து தொடர்ச்சியாக இதில் நீங்கள் வந்து நிகழ்ச்சியை வந்து இங்கே பார்த்து கொள்ள முடியும். ஏர்லியாக வந்தீங்கன்னு சொன்னால் ஏர்லியாக தான் நிகழ்ச்சிகள் எல்லாம் முடிஞ்சிடுதும். அப்போ நீங்கள் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு இங்கே ரெண்டு மணிக்கு நிற்க பாருங்க. நின்னீங்கன்னா நிகழ்ச்சிகளை கொஞ்சம் பார்த்து போக முடியும். அடுத்தது வந்து தொடர்ச்சியாக இந்த அடுத்தடுத்த வீடியோக்களையும் நீங்கள் வந்து பார்க்கலாம். நீங்கள் வந்து TOP Paris Tamil YouTube சேனலுக்கு இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபர் செய்யலை அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைபர் செய்து கொள்ளுங்க. அப்படி என்றால் தான் நான் போடுற வீடியோக்கள் வந்து உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கும். அதே நேரம் உங்களுக்கு ஒருவேளை என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா மேற்கொண்டு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். உங்களோட நான் சிவம். பாய்.
பாருங்க, ஏன்னா பின்னுக்கு நல்ல ஒரு புல்வழி ஒன்று இருக்குது பார்க்குற.